பேய், இது ஒரு திகில் கலந்த சிரிப்பு கதை. டேய் ராமு, வரியாடா செகண்ட் ஷோ படத்துக்கு போகலாம். என்ன படம்னா? அதான்டா புதுசாக ஒரு பேய் படம் வந்திருக்குல்ல, அதுக்கு தான். அட போங்கண்ணா, நீங்கள் வேற. ஏன்டா? எனக்கு நைட்டுனாலே பயம், இதில் பேய் படம் வேறயா? சரியாக இருக்கும் போங்க. என்னடா சொல்கிற, உனக்கு பேயின்னா பயமா? ஏன் உங்களுக்கெல்லாம் பயம் இல்லையாண்ணா? பயமா? எனக்கா? பயந்தாண்டா, என்ன பார்த்தா பயந்து விடும். அண்ணா, இப்படி டயலாக் அடிக்க எல்லாராலையும் முடியும், பேயை பார்க்குற வரைக்கும். பேயை பார்த்த பின்னாடி குளிர் காய்ச்சலில் தான் படுத்து கிடப்பாங்க. டேய், நான் பேயை பார்த்துருக்கேன்டா. என்னது, பேயை பார்த்துருக்கீங்களா? எப்போ, எங்கேண்ணா? நம்ம பழைய வேப்ப மரத்துக்கிட்ட. அண்ணா, அங்கே ஒரு பொண்ணு தூக்கு போட்டு செத்து போச்சுன்னு, அந்த பொண்ணு அங்கேயே பேயா சுத்துதுன்னு சொல்லுவாங்க, அங்கேயா பார்த்தீங்க? அந்த பொண்ணோட பேயா பார்த்தீங்க? ஆமாண்டா, அந்த பொண்ணோட பேயை தான் பார்த்தேன். எப்போண்ணா? போன வருஷம் இதே மாதிரி செகண்ட் ஷோ பார்த்துட்டு அந்த வேப்ப மரம் சைடாக வந்துக்கிட்டு இருந்தேன். நீங்கள் ஏன் அந்த வேப்ப மரம் சைடு வந்தீங்க? இந்த பக்கம் ரோடு போடுற வேலைக்காக குழி தோண்டி போட்டிருந்தாங்கடா. நீ கதையை மட்டும் கேளுடா, நான் சொல்கிறேன். சரி சொல்லுங்கண்ணா. நான் சிகரெட் பிடிச்சிக்கிட்டே மெதுவாக நடந்து போனேன். அப்போ மெதுவாக காற்றடிக்க ஆரம்பிச்சுது. அந்த மரங்கிட்ட நெருங்க நெருங்க மல்லிகைப்பூவோட வாசம் தூக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ஒன்றுமே புரியலடா, என்னடா இப்படி வாடை வருதேன்னு சுற்றி முத்திலும் பார்த்தேன், யாருமே இல்லை. அப்புறம் என்னென்ன ஆச்சு? நான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காம மறுபடியும் நடக்க ஆரம்பித்தேன். இப்போ யாரோ என் பின்னாடி நடந்து வர்ற மாதிரி இருந்துச்சு. கூடவே நான் நடக்க நடக்க ஜல் ஜல்லுன்னு கொலுசு சத்தம் வேற. ஐயோ அண்ணா, எனக்கு பயமாக இருக்குண்ணா நீங்கள் சொல்கிறப்பயே. டேய் கேளுடா அமைதியா. ம் சொல்லுங்கண்ணா. நானும் யாரா அதுன்னு திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. மறுபடியும் நடக்க ஆரம்பித்தேன். மறுபடியும் ஜல்லு ஜல்லுன்னு கொலுசு சத்தம். மெதுவாக என் மொபைலில் கேமராவை ஆன் பண்ணி பார்த்தா என்னென்ன தெரிஞ்சுது? வெள்ளை சேலை கட்டிக்கிட்டு தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு முடிய முகத்தால் போட்டு மூடிக்கிட்டு அந்த பேய் நின்றுக்கிட்டு இருந்துச்சுடா. ஐயோ, அப்புறம் போச்சுடா, இன்னைக்கு நம்ம விதி முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிக்கிட்டு மெதுவாக குனிஞ்சி என்னோட செருப்பு எடுத்தேன். ஆமாம், செருப்பு போட்டுக்கிட்டு ஓட கஷ்டமாக இருக்கும்லண்ணா. ஆமாண்டா, ஆனால் நான் அதுக்கு எடுக்கல. பின்ன அப்படியே திரும்பி அந்த செருப்பை அந்த பேய் மூஞ்சில விட்டு அடிச்சுட்டு ஓட ஆரம்பித்தேன். பேய் ஆன்னு கேவலமாக கத்திக்கிட்டு என் பின்னாடியே வந்துச்சு. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக ஓடிக்கிட்டே இருந்தேன். அப்போ அந்த கந்தசாமி தாத்தாவோட குட்டிச்சவர்கிட்ட வந்து நின்று நான் மாட்டிக்கிட்டேன்டா. ஐயோ, அப்புறம் என்னென்ன ஆச்சு? பேய் உங்களை பிடிச்சிருச்சா? இல்லடா, 2 ஸ்டெப் பின்னாடி வந்து ஒரே தாவா அந்த செவுத்தை தாவிட்டேன். அப்புறம் பேய் என்னென்ன பண்ணுச்சு? பாவம், அது என்ன பண்ணும், சேலை கட்டி இருந்துச்சா, அதனால் செவுத்தை தாண்ட முடியாமல் அங்கேயே மாட்டிக்கிச்சு. என்னது? ஆமாண்டா, நான் பேண்ட்டு போட்டிருந்தேன், ஈஸியாக தாவிட்டேன். சேலை கட்டிக்கிட்டு எப்படி தாவ முடியும்? அதான் அது என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து போயிடுச்சு. ஏன்னா இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது? அப்போ நீ நம்பலையாடா? போங்கண்ணா, ஊங்கொட்டி கதை கேட்டால் இப்படியா பொய் பொய்யா புழுகுவீங்க? சரி, இன்றைக்கி நீ என் கூட வா, நான் பேய் இருக்கா இல்லையான்னு காட்டுறேன், வா. ஒன்றும் தேவையில்ல, நான் வீட்டுக்கு போகிறேன், போங்க என்று சொல்லிவிட்டு ராமு கிளம்பினான். நீ போனால் என்னடா, நான் படம் பார்த்துட்டு பழைய வேப்ப மரம் வழியா இன்றைக்கும் வருவேன் என்று சொல்லி தேட்டருக்கு போனான். படம் முடிய 12 மணி ஆனது. மெதுவாக வேப்ப மரம் வழியாக பக்கம் நடந்து வந்தான். காற்று மெல்லமாக வீசத் தொடங்கியது. பின் மல்லிகைப்பூ வாசம் வீச ஆரம்பித்தது. பின் ஜல் ஜல் என்று கொலுசு சத்தமும் கேட்டது. அவனை யாரோ பின்தொடர்வது போல் தெரியவும் அவன் மெதுவாக செருப்பை கலற்றி தூக்கி வீசிவிட்டு திரும்பி பேயை பார்த்து அதிர்ந்தான். காரணம், இந்த முறை பேய் சேலை கட்டவில்லை, அவனைப் போல ஜீன்ஸ் பேண்ட் போட்டு ஷூ போட்டிருந்தது.